அனைவருக்கும் வணக்கம். நமது உடலில் குரோமியம் உப்பு குறைந்தால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் என்பது பற்றி பார்ப்போம். நமது உடம்பில் மூளையை தலைமை செயலகம் என்று கூறுவார்கள். ஆனால் உண்மையில் இதயமே நமது உடம்பின் தலைமை செயலகம் என்கிறார்கள் மருத்துவ அறிஞர்கள். இன்றைக்கு நாம் சாப்பிடும் துரித உணவின் தாக்கத்தால் இதயம் தீவிரமாக பாதிக்கப்படுகிறது. இதயத்தை பாதுகாக்க தினமும் பாதாம் பருப்பு, இஞ்சி, முந்திரி பருப்பு, வெந்தயம், பருப்பு வகைகள் ஆகியவற்றை தவறாமல் சாப்பிட வேண்டும். இதில் இஞ்சியும் பாதாம் பருப்பும் மிக முக்கியமானவை. நம் உடலில் குரோமியம் என்ற தாது உப்பின் அளவு குறைந்தால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை நிர்ணயிக்கும் பணி தாறுமாறாகி விடுகிறது. இதனால் சர்க்கரை எரிக்கப்படுவது குறைந்து நீரிழிவு நோய் ஏற்படுகிறது. இதய தசைகளுக்கு ஆக்சிஜனும் சத்துணவும் எடுத்து செல்ல உதவும் நாளங்களில் தடைகளை ஏற்படுத்தி இதய நோய்களை உண்டாக்குகிறது. இரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அளவு அதிகரித்தால் குரோமியம் உப்பு குறைந்து விட்டது என்பதே அர்த்தம். 1999 பிரிட்டிஷ் ஆராய்ச்சியாளர்கள் 1 வயது முதல் 75 வயது வரை உள்ள 41,000 பேர்களின் இரத்தம், முடி, வியர்வை முதலியவற்றில் குரோமியம் அளவு எப்படி இருக்கிறது என்று ஆராய்ச்சி செய்தார்கள். வயது ஆக ஆக குரோமியம் உப்பின் அளவு பாதியாக குறைந்து கொண்டே வந்தது. இதற்கு நன்கு சுத்திகரிக்கப்பட்ட ரீஃபைண்ட் உணவுப் பொருட்களையே அதிகம் சாப்பிடுவதே முக்கிய காரணம். நன்கு சுத்திகரிக்கப்பட்ட மாவு பொருட்களில் குரோமியம் உப்பு மிகவும் குறைவாகவே உள்ளது. இதை தவிர்க்க விரும்பினால் கேழ்வரகு அல்லது பார்லி அரிசியை காலையில் சாப்பிடுங்கள். பகலில் கேரட், முருங்கைக்கீரை, கொண்டைக்கடலை, பீட்ரூட், வெங்காயம் ஆகியவற்றையும் சேர்த்துக் கொள்வது நல்லது. சீதாப்பழம், மாதுளம்பழம், பழுத்த தக்காளி, அன்னாசி பழம் முதலியவைகளில் இந்த உப்பு போதுமான அளவு உள்ளது. இஞ்சியும் பாதாம் பருப்பும் தினமும் தவறாமல் சேர்த்து கொள்ள வேண்டும். இதய கோளாறு மற்றும் நீரிழிவு நோயாளிகள் இந்த பட்டியல் படி சாப்பிட்டு வந்தால் குரோமியம் அளவு சரியாக இருக்கும். விருந்தின் போது கேக், மட்டன் மூலம் சேரும் கொழுப்பு படியாமல் இருக்க வெற்றிலை போட்டுக்கொள்ள வேண்டும். இதில் இந்த குரோமியம் உப்பு நன்கு கிடைப்பதால் கொழுப்பால் இரத்தத்தை நிர்வகிப்பது தடைபடாமல் இருக்கும். பல நோய்களுக்கு இந்த தாது உப்பு குறைவே காரணமாக இருக்கிறது. எனவே எல்லா வயதுக்காரர்களும் கொண்டைக்கடலை, முருங்கைக்கீரை, வெங்காயம் முதலியவற்றை அவ்வப்போது தவறாமல் உணவில் இடம்பெறுமாறு பார்த்து கொள்ள வேண்டும். தினசரி அளவான 50 மைக்ரோகிராம் முதல் 20 மைக்ரோகிராம் வரை இந்த தாது உப்பு எளிதில் கிடைத்துவிடும். தினசரி பாதாம் பருப்பு சாப்பிடுவது மிகவும் நல்லது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.